கரியத்தொருமை அழகு கரிநீலமிழியழகு கரியத்தொருமை அழகு அழகு நல்ல மான் மான்மிழி செயலினாலே கண்ணாரம் சாத்து நிட்டா அம்ம சந்தத்தின் செயலினாலே காவுதெளிய நட்டா ஆடாடு ஆடாடு ஆடாடாடாடு ஆடம்மே ஆடம் மே காவில நல்லம் ஆடாடு ஆடாடு ஆடாடாடாடு ஆடம் மே ஆடம் நல்லம்மே ஆடி நல்லம் மே ஆடிக்கழிக்கும்போழே அம்மா வார்முடி கெட்டும்போழே ஆடி கழிக்கும்போடி கெட்டும்போழே അമ്മ ചോടുന്ന് വെക്കുമ്പോഴേ താളം പിടിക്കണട്ടാ അമ്മ പൊൻവലം കാലിലാലേ താളം പിടിക്കണട്ടാ ആടാട് ആടാട് ആടാടാടാ ആടമ്മേ ആടമ്മേ കാവിലെ നല്ലമ്മേ അരപ്പെട്ടിൻ ജയിലിലാലേ അരക്കത്തൊരാമണിയും அம்மா அரப்பட்டின்ி தூங்கும்போ அம்ம வாரி புணரும்பொழே கண்ணு நிறையா ஆடாடு ஆடாடு ஆடாடாடாடு ஆடம் ஆடி கழிக்கும்போே அம்மார் முடி கெட்டும்போழே ஆடி கழிக்கும்போே அம்மார் முடி கெட்டும்போழே அம்மோடு வைக்கும்போ தாழம் பிடிக்கணுட்டா அம்மா பொன்பலம் காலினாலே தாழம் பிடிக்கணட்டா ஆடாடு ஆடாடு ஆடாடாடாடு ആടമ്മേ ആടമ്മേ നല്ലമ്മേ വന്നവളേ എൻറെ നല്ല പൊന്മകളെ വടക്കുന്ന് വന്നവളെ നല്ല പൊന്മകളെ നല്ല വാഴിലെ കൂമ്പിനാലേ കള്ള് തെളിക്കുമ്പോഴേ എൻറെ ചേലത്ത പൂമുറ്റത്ത് വന്ന് തെളിയണട്ട ஆடாடு ஆடாடு ஆடம்மே ஆடம்மே கால நல்லம்மே ஆடி ஆடிக்களிக்கும்போே அம்ம வார்முடி கெட்டும்போழே ஆடிக்களிக்கும்போழே வார்முடி கெட்டும்போழே அம்மச்சோடு வைக்கும்போே தாழம் பிடிக்கணுட்டா அம்மா பொன்பலம் காதினாலே தாளம் பிடிக்கணட்டா ஆடாடு ஆடாடு ஆடாடாடாடு ஆடம்மே ஆடம்மே காவில நல்லம்மே ஆடாடு ஆடாடு ஆடாடாடாடு ஆடம்மே ஆடம்மே காவில நல்லம்மே